ம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி சூழ்நிலை வேறு.
ம். ம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா இனிமேல் கவர்மெண்ட்டுடைய ஆமாம் அவங்க கட்டுப்பாடு வந்துருச்சு.
கட்டுப்பாட்டுக்கு வந்துரும். ம்.
ஈஸியாக யாரை வேணாலும் அன்புமணியை கூப்பிட்டு, இந்த ஒரு அன்புமணி சொல்லிகிட்டே இருக்கார்ல திமுக திமுகங்கிறாரு, திமுகவுக்கு இது இந்த பால் வந்து திமுக பக்கம் வந்துருச்சு, இப்போ கவர்மெண்ட்டுக்கு வந்துருச்சு.
ம். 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 ஓ! ஓ! ம். ம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக எஃப்ஐஆர் போட்டு நீங்கள் அன்புமணியோ அன்புமணி சார்ந்தவங்களையோ கூப்பிட்டு விசாரித்து இவங்க வீட்டிலேருந்து தான் இது நடந்திருக்கு அப்படின்னு ப்ரூஃபாக ரெக்கார்டாக கொடுத்துட்டாங்கன்னா யாருக்கு அசிங்கம் இல்லையா அன்புமணிக்கு?
ம். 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 ம்.
அன்புமணி வந்து அப்பாவை வந்து வேவு பார்க்குறாரு அப்படிங்கிறது உங்க கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தர்ம சங்கடம் இல்லை. என்ன இத்தனையும் படித்தவர், டாக்டரு, ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர், அவர் போய் தன்னுடைய அப்பாவுடைய நடவடிக்கைகளை என்ன கண்காணிச்சிருக்கிறாரு, அவர் அப்பா என்ன பேசிகிட்டு இருக்காருங்கிறத ஒட்டு கேட்டிருக்காருங்கிறது பெரிய அசிங்கம் அது.
ம்.
இந்த விஷயத்தில் உண்மையிலேயே தமிழக அரசு ரொம்ப ஒரு பெருந்தன்மையாக இருக்கிற மாதிரி தான் நான் கருதுகிறேன்.
ம்.
ஏன்னா 9ஆம் தேதி கம்ப்ளைண்ட்டு, இன்னைக்கு தேதி 16 தேதி ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆகுது.
ஓ! ம். ம். கிட்டத்தட்ட 1 வாரம் ஆகுது. ம்.
நினச்சிருந்தால் இம்மிடியேட்டாக விறுவிறுவிறுன்னு எல்லா ஒர்க்கும் பார்த்துருந்தாங்கன்னா சைபர் கிரைமு இந்நேரம் சம்மந்தப்பட்ட விழுப்புரம் எஸ்பி இன்னைக்கு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு நேற்று.
ம். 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 ம்.
இந்த டிவைஸ் கண்டுபிடிச்சது இங்கே இவங்க தான் வாங்கியிருக்காங்க, இந்த வீட்டுக்கு தான் போயிருக்குது, இந்த ரெக்கார்டு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மாதமாக 40 நாளாக இங்கே நடந்த விஷயங்களை இவ்வளோ தூரம் போயிருக்கு எல்லாத்தையும் விட்டு வச்சிருப்பாரு.
ம்.
அன்புமணியுடைய முகத்திரை கிழிச்சிருக்கும் இந்த விஷயத்தில்.
ம். ம். ம்.